Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
தழல் 21. சட்டென தமயா அழைப்பை துண்டித்து விடவும் செய்வதறியாது திகைத்த நிமலன் அலைபேசியையே சில நொடிகள் அதிர்வோடு பார்த்திருந்தான். மீண்டும் அவளுக்கு அழைக்கவும் அவனுக்கு பயமாக இருந்தது. யாரோ வருவதாக சொல்லி அவள் அழைப்பை துண்டித்து இருக்க, இப்போது இவனே அழைத்து அவளை அவர்களிடம் மாட்டிவிடவும் முடியாது. என்ன செய்வது, அவள் எங்கே இருக்கிறாள் என எப்படி தெரிந்து கொள்வது என புரியாமல் தடுமாறியவன் தீவிரமாக யோசித்து ஒருவனை அழைத்தான். நிமலனின் அழைப்பை கண்டதும் ஆச்சரியமாகி, சொல்லுங்க பாஸ், என்ன திடீர்னு ஏன் ஞாபகம், உங்களுக்கு என்ன செய்யணும்னா என்றிருந்தான் ஜேகே. ஹேக்கிங்கில் கில்லாடி இவன். முறைப்படி செய்ய முடியாத, செய்ய அனுமதி கிடைக்காத பல வேலைகளை சட்டென செய்து கொடுப்பவன் ஜேகே. அப்படிப்பட்டவனை நிமலன் அவ்வளவு சீக்கிரமாக அழைக்க மாட்டான் என்பதால் தான் ஏதோ அவசர தேவை என்று புரிந்து என்னவென கேட்டிருந்தான் ஜேகே. நிமலனும் தனக்கு இறுதியாக அழைப்பு வந்த எண்ணை பற்றி சொல்லி அது எங்கிருந்து வந்து இருக்கு, யாருடைய நம்பர்னு தெரியணும் என்றான். ஒரு 10 மினிட்ஸ் கொடுங்க பாஸ் என்றதும் அழைப்பை துண்டித்து இருந்த நிமலன் அடுத்து பார்த்திக்கு அழைத்தான். அவனும் உடனே அதை எடுத்திருக்க, துருவ் எங்க இருக்கான், அவன் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பாரு என்றான் கட்டளை குரலில் நிமலன். ஆல்ரெடி அவனை தான் கவனிச்சிட்டு இருக்கேன் சார், வீடியோ ஷேர் பண்ணுறேன் பார்க்குறீங்களா என்றான் பார்த்தி. அதில் நெற்றியை சுருக்கினாலும் சரி என்றிருந்தான் நிமலன். அடுத்த சில நொடிகளில் பார்த்தியிடம் இருந்து ஸ்கிரீன் ஷேர் செய்யப்பட்டு அவன் பார்த்து கொண்டிருந்த வீடியோ நிமலனுக்கு வந்தது. அதை பார்க்க துவங்கிய பின் துரு நெடுநாள் தவறவிட்ட தன் சந்தோஷத்தை எல்லாம் சேர்த்து வைத்து கொண்டாடுவது போலான மனநிலையில் கையில் மது கோப்பையோடு அங்கு ஆடிக்கொண்டிருப்பதைக் கண்டு யோசனையானான் நிமலன். அவன் கவனம் எல்லாம் இப்போது கையில் இருக்கும் கோப்பையிலும் உடன் இருக்கும் பெண்கள் மீது மட்டுமே இருந்தது. தமையாவை இவன் கடத்தி இருந்தால் இத்தனை இயல்பாக அவனால் இருக்கவே முடியாது. தவறு செய்தவனின் மனதில் இருக்கும் பதட்டம் முகத்திலோ பார்வையிலோ அவ்வப்போது வெளிப்படும். அப்படி எதுவும் இல்லாமல் அவன் இந்த நொடியை ரசித்து கொண்டிருந்த விதமே இதை அவன் செய்யவில்லை என்பதை நிமலனுக்கு புரிய வைத்திருக்க, சற்று முன் பார்த்தியும் இவன் எதுவும் செய்திருக்க வாய்ப்பில்லை என்றதை மனதில் வைத்து, நீ என்ன நினைக்கிற பார்த்தி என்றிருந்தான் நிமலன். எனக்கு இவன் இல்லைன்னு தோணுது சார் என்று உடனே பார்த்தி சொல்லி இருக்க, மதி இப்போ கால் பண்ணா, யாரோ கடத்தி இருக்காங்க என்றான் நிமலன். யாரு சார் என்று அதை கேட்டு பார்த்தி படபடக்கவும், தெரியல என்றான் உணர்வற்ற குரலில் நிமலன். சார் இப்போ என பார்த்தி துவங்கவும், ஜேகே கிட்ட ட்ராக் பண்ண சொல்லியிருக்கேன், பார்ப்போம் என்றான் மனதின் பதட்டத்தை மறைத்த குரலில் நிமலன். நான் வரட்டுமா சார் என்றான் உடனே பார்த்தி. அதற்கு மறுபேதும் சொல்லாமல், இடம் தெரிஞ்சதும் உனக்கு ஷேர் பண்றேன் என்று விட்டு நிமலன் அழைப்பை துண்டித்து இருந்தான். அதற்காகவே காத்திருந்தது போல் அடுத்த நொடி ஜேகேவிடம் இருந்து நிமலனுக்கு அழைப்பு வந்தது. பாஸ், இந்த நம்பர் ஜார்ஜுங்கிற பேர்ல ரெஜிஸ்டர் ஆகி இருக்கு. இப்போ இது சிட்டிக்கு வெளியே ஒரு லொக்கேஷன்ல இருக்கு. சரியா 10 நிமிஷம் முன்ன சுவிட்ச் ஆஃப் ஆகி இருக்கு. அதுக்கு பிறகு எங்க மூவ் ஆனாலும் ட்ராக் செய்யறதும் கஷ்டம் பாஸ். இப்போவே அங்க போனா உங்களுக்கு தேவையானதை முடிச்சுக்கலாம் என்றிருந்தான் வேகமாக நேரத்தை வீணாக்காமல் ஜேகே. ஓகே, லொகேஷனை அனுப்பு ஜேகே என்று விட்டு அழைப்பை துண்டித்தவன் தனக்கு வந்த லொகேஷனை அப்படியே பார்த்திக்கும் அனுப்பி ஆட்களோட வந்து சேரு என்று சேர்த்து போட்டுவிட்டு புயல் வேகத்தில் அங்கே கிளம்பினான் நிமலன். அங்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள், என்ன நிலைமை என எதுவும் தெரியாமல் தனியே சென்று சமாளிக்க முயன்று அதனால் தமையாவுக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாதே என்ற பயம்தான் நிமலனின் மனம் முழுக்க இந்த நொடி நிறைந்து இருந்தது. அதோடு சற்று முன் ஸ்ரீபதி கூறியிருந்தது போல் இதில் யார் இருக்கிறார்கள் என எதுவும் தெரியாமல் எதில் இருந்து யாரிடம் இருந்து அவளை காப்பாற்றப் போகிறோம் என்றே தெரியாத ஒரு படபடப்பு அவனை சூழ்ந்து கொண்டது. அதே பதட்டத்தோடே ஜேகே குறிப்பிட்டிருந்த இடத்தை நோக்கி சென்றான் நிமலன். வழியெங்கும் ஜேகே சொல்லிய அலைபேசி அணைத்து வைக்கப்பட்டிருக்கும் தகவலே அவனை அலைக்கழித்து கொண்டிருந்தது. ஒருவேளை சற்று முன் அவள் அலைபேசியில் பேசியது அவர்களுக்கு தெரிந்திருக்குமோ, அவர்களிடம் மாட்டிக்கொண்டு விட்டாலோ, தவறாக அவளுக்கு எதுவும் நடந்து இருக்கக்கூடாதே என்றெல்லாம் யோசித்தவனுக்கு அந்த பயமே அவனை பதற செய்து கொண்டிருக்க தன்னையும் அறியாமல் 2 இடங்களில் அவன் கைகளில் கார் தடுமாறியது. இதெல்லாம் தனக்கு தடையாகவே வரக்கூடாது என்பது போல் விழி மூடி நீண்ட ஒரு பெருமூச்சை வெளியிட்டவன் தன் இப்போதைய ஒரே குறிக்கோள் தமையாவை ஆபத்தில் இருந்து காப்பாற்றுவது ஒன்றே, அதற்கு மேல் எந்த இடையூறும் வரவே கூடாது என்ற எண்ணத்தோடே வேகம் எடுத்தான் நிமலன்.
ஜேகே சொல்லி இருந்த பகுதி ஊருக்கு வெளியில் இருந்தது. அங்கே ஒரே ஒரு பழைய தொழிற்சாலை, அதுவும் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தது. அதை கண்டதுமே யோசனையாகி தன் காரை தொழிற்சாலைக்கு அருகில் கொண்டு செல்லாமல் சற்று தள்ளியே நிறுத்திவிட்டான் நிமலன். அந்த இடத்தை காணும்போதே மனம் படபடவென அடித்து கொள்ள துவங்கியது. தமையா இங்கு என்ன நிலையில் இருக்கிறாளோ என்ற தவிப்போடே மெதுவாக அந்த இடத்தை நெருங்கியவனுக்கு ஏதேதோ நினைவுகள் வந்து மனதை பதட்டம் கொள்ள செய்தது. தவறாக அவளுக்கு எதுவும் நடந்திருக்க கூடாதே என்ற பதட்டமும், எப்படி அவளை மீட்கப் போகிறோமோ என்ற தவிப்புமாக சுற்றும் முற்றும் பார்த்தவாறே அந்த இடத்தை நெருங்கினான் நிமலன். பெரிதாக வாயிலில் காவலுக்கு யாரும் இல்லாமல் இருள் படர்ந்து கிடந்த இடத்தை கண்டவனுக்கு சரியான இடத்திற்கு தான் வந்து இருக்கிறோமா என்ற சந்தேகமே வந்துவிட்டது. மீண்டும் ஜேகேவை தொடர்பு கொள்ள நிமலன் முயல ஹிந்தியில் மெல்லிய குரலில் யாரோ யாருடனோ பேசும் சத்தம் நிமலனுக்கு கேட்டது. அதில் சட்டென நிமலன் முன்னெச்சரிக்கையோடு லேசாக மறைந்து நின்றான் நிமலன். அந்த பக்கம் இருந்து எவனோ திட்டிக் கொண்டிருக்க, இல்ல பாஸ், எங்க விழுந்ததுன்னு தெரியல, நான் தேடிட்டேன் கிடைக்கல, வழியில எங்காவது விழுந்திருக்குமோ என்னவோ, எதுக்கும் உங்க கார்ல ஒரு முறை பார்த்துடுங்க என அலைபேசியில் ஹிந்தியில் பேசியவாறே வெளியில் வந்தவனின் முகம் நிமலனுக்கு சரியாக தெரியவில்லை. மாலை இருள் கவிழ துவங்கி இருந்த நேரத்தில் தொழிற்சாலையில் இரும்பு தூணுக்கு பின் நின்றிருந்தவனின் முகம் அடையாளம் காண முடியவில்லை என்றாலும் அவன் தன் அலைபேசி காணவில்லை என பேசிக் கொண்டிருப்பது நிமலனுக்கு தெளிவாக புரிந்தது. சட்டென தமையாவை ஒருவேளை இவன் அலைபேசியை எடுத்தே பேசியிருக்க கூடும் என்று தோன்றவும் மறைவாக நின்றிருந்த இடத்தில் இருந்தே உள்ளே எத்தனை பேர் இருக்கிறார்கள் என பார்க்க முயன்றான் நிமலன். ஆனால் உள்ளே இருள் அதிகமாக இருந்ததில் அவனால் எதையுமே கணிக்க முடியவில்லை. ஆனாலும் இதற்கு மேலும் தாமதப்படுத்த வேண்டாம் என தோன்றவும் அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தவன் அதை அணைத்துவிட்டு திரும்பவும் அவன் என்னவென உணர்வதற்குள் ஓங்கி முகத்திலும் வாயிலும் குத்தி அவனை செயலிழக்க செய்திருந்தான் நிமலன். அதில் நிலை குலைந்து அவன் சரியவும் வேறு எவரும் பார்த்துவிடும் முன் அவனை ஓரமாக இழுத்து சென்று போட்டவன் மீண்டும் அவன் எழுந்து விடாமல் இருக்க மேலும் அவன் முகத்திலும் உடம்பிலும் தன் பலம் கொண்ட மட்டும் எட்டி உதைத்துவிட்டே அங்கிருந்து நகர்ந்தான் நிமலன். அதற்கு முன் நிமலன் மறக்காமல் செய்த மற்றொரு காரியம், சற்று முன் அவன் பேசிக் கொண்டிருந்த அலைபேசியையும் எடுத்து அணைத்து போட்டிருந்தான். அடுத்து மெல்ல சத்தம் வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக குனிந்த நிலையிலேயே நகர்ந்து உள்ளே சென்றான் நிமலன். பழைய துரு பிடித்த இரும்பு உபகரணங்கள் அந்த இடத்தை நிறைத்திருக்க மற்றவர் பார்வைக்கு தெரியாமல் நகர்ந்து செல்வது ஒன்றும் நிமலனுக்கு அத்தனை கடினமாக இருக்கவில்லை. ஆனால் அதேபோல் மற்றவர்களுக்கும் மறைந்திருந்து தாக்க இது வசதியாக இருக்கும் என புரியவும் கொஞ்சம் கவனமாகவே முன்னும் பின்னும் பார்த்தபடியே நகர்ந்தான் நிமலன். ஒரு வளைவில் லேசாக வெளிச்சம் தெரிய மேலும் எச்சரிக்கையானவன் அந்த பகுதியை நெருங்க அங்கே கை கால்களை குறுக்கி கொண்டு தமையா அமர்ந்திருப்பது நிமலனுக்கு தெரிந்தது.
நிமலனின் வீட்டிற்கு முன் வந்து நின்றிருந்தான் கிருபா. பெரும் தயக்கத்தோடே அவன் இங்கு வந்து இருந்தான். மதியத்தில் இருந்து எதுவோ சரியில்லை என அவன் உள்மனம் சொல்லிக்கொண்டே இருந்தது. அது என்னவென புரியாமல் கிருபா குழப்பத்தில் இருக்கும்போதே இவர்கள் வீட்டிற்கு வெளியே இருக்கும் நிமலனின் பாதுகாவலர்கள் கொஞ்சம் பரபரப்பாக இருப்பது போல் அவனுக்கு தோன்றியது. இப்படி நிமலன் தங்களை கண்காணிக்க ஆட்களை வைத்திருக்கிறான் என்று தெரிந்தே அமைதியாக இருந்தான் கிருபா. ஜெயதேவும் எதுவும் செய்துவிடாதே என்று பலமுறை எச்சரித்து இருந்ததில் இப்படி ஒரு கண்காணிப்புக்குள் இருக்கிறோம் என்ற எரிச்சலையும் மறந்து வாழ பழகிக் கொண்டிருந்தான் கிருபா. இன்று வழக்கத்திற்கு மாறான அவர்களின் பதட்டமும் பரபரப்பும் நிச்சயம் எதுவோ சரியில்லை என அவனுக்கு உறுதியாக சொல்ல தலைவர் அழைத்து பேசியதாக ஜெயதேவ் கூறிய வார்த்தைகள் வேறு மனதில் வந்து கிருபாவை கலவரம் கொள்ள செய்திருந்தது. அதில் தன் தயக்கத்தை எல்லாம் மீறி நிமலனின் வீட்டு வாயிலுக்கு வந்துவிட்டிருந்தான் கிருபா. அவனுக்கு தமையாவை தொடர்பு கொள்ள வேறு வழியும் தெரியவில்லை. அவளிடம் அலைபேசியும் இல்லை என்பதால் நேரில் பார்த்து தமையா நன்றாக இருக்கிறாள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள எண்ணியே வந்திருந்தான் கிருபா. பெரும் தயக்கத்துக்கு பிறகே அவன் வந்திருக்க நிமலனின் அனுமதி இல்லாமல் கிருபாவை உள்ளே அனுமதிக்க முடியாது என்று வாயிலில் இருந்தவர்கள் தடை செய்ய தமையாவை பார்க்க வேண்டும் என்று கிருபா சொல்ல என அங்கு சிறு கலவரம் நடக்க துவங்கியது. அதே நேரம் வாயிலுக்கு நேர் எதிராக இருந்த பூந்தோட்டத்தில் சோகச் சித்திரமாக எங்கோ பார்த்தபடி நின்றிருந்தாள் தீக்ஷு. இத்தனை கலைபரம் இங்கு நடந்து கொண்டிருக்க அது எதுவுமே அவளை பாதித்தது போல் தெரியவில்லை. தீக்ஷுவின் கவனம் சுத்தமாக அங்கு இல்லை. பார்வையை எங்கோ பதித்தபடி உறங்கும் குழந்தையை தோளில் போட்டவாறே நின்றிருந்தாள் தீக்ஷு. பாதுகாவலர்களுக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் கிருபாவை தடுத்து நிறுத்த முடியாமல் போக செய்வது அறியாது திகைத்தனர். வேறு யாராவதாக இருந்தால் சட்டென கை வைத்து விட்டிருப்பார்கள். ஆனால் தமையாவின் குடும்பத்தை சார்ந்தவன் எனும்போது அவசரப்பட்டு எதுவும் செய்துவிடக் கூடாதே என்ற தயக்கம் அவர்களுக்குள் இருந்தது. இப்போது தமையா வீட்டில் இல்லை என்று சொல்லியும் பார்த்து விட்டார்கள். ஆனால் அதையும் நம்பாமல் எங்கே போயிருக்கிறாள், அவளோடு உடனே பேச வேண்டும் என்றெல்லாம் கிருபா கேட்டுக்கொண்டிருக்க இதை பற்றி நிமலனை அழைத்து பேசவும் அவர்களுக்கு தயக்கமாக இருந்தது. இங்கிருந்து நிமலன் கிளம்பி சென்ற வேகமே எதுவோ சரியில்லை என்று அவர்களுக்கு உணர்த்தி இருந்தது. அதில் அவர்கள் யோசனையோடு தயங்க இதுவே கிருபாவுக்கு பயத்தை கொடுக்க அவர்களோடு விவாதித்துக் கொண்டிருந்தான் கிருபா. இதற்கு மேல் இவர்களோடு வாதிட்டு பயனில்லை என்று தோன்றவும் எரிச்சலோடு பார்வையை திருப்பியவன் தூரத்தில் தீக்ஷு நின்றிருப்பதைக் கண்டு அவளை சத்தமிட்டு அழைத்தான் கிருபா. இருவரும் நேருக்கு நேர் பார்த்தோ பேசியோ கூட பல வருடங்கள் ஆகிவிட்டிருந்தது. ஆனாலும் ஒரு காலத்தில் இருவரும் நெருங்கிய நண்பர்கள்தானே. அதில் உண்டான தைரியத்தோடே அவளை அழைத்தான் கிருபா. முதலில் தீக்ஷு தீக்ஷு என்று இருமுறை கிருபா அழைத்தும் அது அவளின் கவனத்தில் பதியவே இல்லை. இதில் அவள் தன்னை தவிர்க்கிறாளோ என்று எண்ணி அழைப்பதை நிறுத்திய கிருபாவுக்கு அப்போதே அவள் தன் இயல்பிலேயே இல்லை என்று புரிந்தது. எங்கோ பார்வையை பதித்தபடி சுற்றுப்புறம் மறந்து அவள் நின்றிருப்பதை விழிகளை சுருக்கி பார்த்தவன் தன் அழைப்பே அவள் கவனத்தில் பதியவில்லை என்று புரிந்து சற்று சத்தமாக தீக்ஷு என்றான் கிருபா. இது அவளின் கவனத்தை கலைக்க சிறு திடுக்கிடலோடு திரும்பியவள் யார் தன்னை அழைப்பது என்பது போல் பார்வையை சுழற்ற சற்று தள்ளி கிருபா நின்றிருப்பது தெரிந்தது. எதிர்பாராமல் அவனை இங்கு கண்டதும் நேருக்கு நேர் அவனை பார்க்க முடியாமல் லேசாக தடுமாறி தீக்ஷு பார்வையை தழைத்துக் கொள்ளவும் நிமலனின் தங்கையிடம் கிருபா பேச முயல்வதைக் கண்டு பதறிய பாதுகாவலர்கள் நிமலனுக்கு இதை பற்றி தெரிந்தால் பிரச்சனையாகும் என புரிந்து கிருபாவை அங்கிருந்து வெளியேற்ற முயன்றனர். ஆனால் அப்போதும் கிருபா, தீக்ஷு ஹெல்ப் மீ, எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், எனக்கு தமையாவை பார்க்கணும் என்று கத்தினான். அதற்குள் இருவர் கிருபாவை அங்கிருந்து இழுத்து செல்ல முயல இதையெல்லாம் கண்டு அதற்கு மேலும் அமைதியாக இருக்க முடியாமல் சட்டென முன்னே வந்து நின்று அவரை உள்ள விடுங்க என்றிருந்தார் பாதுகாவலர்களிடம் தீக்ஷு. அவளின் பேச்சை மீறவும் முடியாமல் கிருபாவை உள்ளே அனுமதிக்கவும் முடியாமல் லேசாக அவர்கள் தயங்கவும், உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், லீவ் ஹிம் என்று கத்தினாள் தீக்ஷு. அவளின் வழக்கத்திற்கு மாறான இந்த குரலில் அவர்கள் கிருபாவிடம் இருந்து விலகி நிற்க கிருபாவை ஏறிட்டு பார்க்க முடியாமல் தயங்கியவாறே உள்ளே வாங்க என்றிருந்தாள் தீக்ஷு. கிருபாவும் வேறு எதுவும் பேசாமல் அவளோடு உள்ளே செல்ல பிரதான வாயில் வரை அவனை அழைத்து வந்துவிட்ட தீக்ஷுவுக்கு அதே அளவு உரிமையோடு அவனை வீட்டிற்குள் அழைத்து செல்ல தயக்கமாக இருந்தது. வீட்டிற்குள் சூரியகலா இருப்பார். இவர்கள் வீட்டை சேர்ந்தவர்களை கண்டாலே அவர் மூர்க்கமாகி விடுவார் என்பதால் தீக்ஷு அப்படியே தயங்கி நிற்க அவளின் அத்தனை செயல்களையும் அவ்வளவு நேரமும் கவனித்துக் கொண்டிருந்தவன் அங்கு அவன் வந்த விஷயத்தை கூட மறந்து, are you okay Deekshu என்றிருந்தான் கவலை குரலில் கிருபா. அந்த கேள்வியிலும் அவன் குரலில் இருந்த அக்கறையிலும் சட்டென தீக்ஷுவின் விழிகள் கலங்கிவிட்டது. அதை கண்டு பதறிய, ஹேய் என்னாச்சுடா என்று பதட்டத்தோடு அவளை நெருங்கினான் கிருபா. தமையா அமர்ந்திருப்பதைக் கண்ட நிமலனுக்கு இப்போது வரை அவளுக்கு எதுவும் ஆகவில்லை என்று அறிந்ததில் நிம்மதியும் இனியும் எதுவும் ஆகாமல் காப்பாற்ற வேண்டுமே என்ற பதட்டமும் ஒரே நேரத்தில் உண்டானது. தனக்கு பின்னால் இருந்த சுவரில் சாய்ந்து விழிகளை மூடி அமர்ந்திருந்தாள் தமையா. இன்னும் நிமலனை பார்க்கவில்லை. அவளுக்கு இடப்பக்கம் இருந்து லேசாக விளக்கொளி தமையாவின் மேல் படர்ந்து கொண்டிருக்க அங்கு யாரோ இருப்பது நிமலனுக்கு புரிந்தது. அவசரப்பட்டு அவளை நெருங்கிவிடக்கூடாது என்று புரிய மறைவாக அமர்ந்திருந்தவன் சுற்றுப்புறத்தை கூர்மையாக கவனிக்க துவங்கினான். சிறிது நேரத்தில் அங்கிருந்து மலைமாடு போல் இருந்த ஒருவன் எழுந்து வெளியில் வந்தான்.
எங்கே போனான் இவன்? போன் பேசிட்டு வர இவ்வளவு நேரமா என்று ஹிந்தியில் தனக்குள் கேட்டவாறே அங்கிருந்து வெளியில் வந்தவனைக் கண்டு மேலும் மறைந்து கொண்டான் நிமலன். முதலில் அவன் வாயிலை நோக்கி நகர்ந்ததும் தமையாவை நோக்கி நகர நினைத்திருந்தவன் பின் சட்டென தன் முடிவை மாற்றிக்கொண்டவனாக அந்த மலைமாடு எதிர்பார்க்காத நேரத்தில் அவனின் பின்னால் இருந்து அவனை தாக்கி இருந்தான் நிமலன். முதலில் இதை எதிர்பார்க்காமல் தடுமாறினாலும் பின் அவனும் தாக்க முயல அதற்கு சந்தர்ப்பமே கொடுக்காமல் அவனை அடித்து சாய்த்திருந்தான் நிமலன். அத்தனை ஆவேசத்தில் இருந்தான் நிமலன். சில மணி நேரங்களாகவே இருந்தாலும் அவனை துடியாய் துடிக்க செய்திருந்தவர்களை ஒரு வழியாக்கும் ஆத்திரம் அவனுள் இருந்தது. எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் மனைவியின் மீது கை வைத்திருப்பார்கள் என்ற கோபமும் அவனுக்கு இருந்தது. அதுவே அவனின் ஒவ்வொரு அடியிலும் பிரதிபலித்தது. இதில் அருகில் இருந்த பழுதடைந்த இயந்திரத்தின் மேல் பெரும் சத்தத்தோடு சரிந்தான் அந்த மலை மாடு. இந்த சத்தத்தில் கண்களை திறந்த தமையா சுவர் மறைந்திருந்ததில் அந்த பக்கம் நடப்பது எதுவும் தெரியாமல் மிரண்டாள். யார் என்னவென எதுவும் அவளுக்கு புரியவில்லை. ஆனால் இருவர் அடித்துக் கொள்வது மட்டும் புரிந்தது. அதில் அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என அவள் பயந்து போய் அமர்ந்திருக்க வேகமாக அவளை நெருங்கினான் நிமலன். அவனை கண்ட பின்னும் இது நிஜம்தானா என்பது போல் புரியாத திகைப்போடு நிமலனையே பார்த்திருந்தாள் தமையா. அவளுக்கு தன் மனதின் எதிர்பார்ப்புதான் இப்படி கண்முன் காட்சியாக தெரிகிறதோ என்ற சந்தேகம் உண்டாக அசையாமல் அமர்ந்திருந்தாள் தமையா. தன்னை கண்ட பிறகும் அசையாமல் பார்த்திருப்பவளைக் கண்டு ஒரு பதட்டத்தோடு தமையாவை நெருங்கினான் நிமலன். மதி, மதி, என்னாச்சு? Are you okay என்று அவள் அருகில் மண்டியிட்டு தமையாவின் முகத்தை தன் இரு கைகளால் அவன் தாங்கி பிடிக்கவும் அந்த தொடுகையிலே உணர்வு வரப்பெற்றவள் நடப்பது அனைத்தும் நிஜமென புரிய செழியன் என்ற கதறலோடு அவனை அணைத்து கொண்டாள். ஹே மதி, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், நான் வந்துட்டேன் இல்ல, இனி பயப்பட எதுவும் இல்லை, நீ சேஃபா இருக்க என்றான் ஆறுதலான குரலில் நிமலன். அப்போதும் செழியன் என்று திணறினாலே தவிர வேறு எதுவும் பேச அவளுக்கு வரவில்லை. இதுவே அவள் எவ்வளவு பயந்து இருக்கிறாள் என்பதை அவனுக்கு புரிய வைக்க, ஓகே ஓகே, ஒன்னும் இல்லை, நம்ம இங்க இருந்து போகலாம் வா என்று அவளை சமாதானம் செய்து எழுப்ப முயன்றான் நிமலன். அப்போதே அவளின் கையும் கால்களும் கட்டப்பட்டிருப்பதை கண்டவன் அதில் உண்டான வலி அவளின் முகத்தில் தெரிய அமர்ந்திருப்பவளை கண்டு பதறி அதை விடுவிக்க முயன்றான். ஆனால் இறுக்கமாக கட்டப்பட்டிருந்ததை விடுவிப்பதே நிமலனுக்கு பெரும் சவாலாக இருந்தது. இப்போதைக்கு அவர்கள் இருவரை தவிர இங்கு வேறு யாரும் இல்லை என்று புரிந்தாலும் அவர்களின் தலைவன் இங்கில்லை என்பதை வெளியில் இருந்தவன் அலைபேசியில் பேசும்போதே ஓரளவு கணித்திருந்தான் நிமலன். அவன் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம், அதற்குள் இங்கிருந்து கிளம்பியாக வேண்டும் என்ற அவசரமும் வேறு யாராவது எங்கிருந்தாவது வந்து தாக்கக்கூடுமோ என்ற எச்சரிக்கையுமாக பார்வையை சுழற்றியவாறே கிட்டத்தட்ட தமையாவை அவன் விடுவித்திருக்க, அதே நேரம் வெளியில் ஏதோ வாகனம் வந்து நிற்கும் சத்தமும் அதைத் தொடர்ந்து 2-3 பேர் இறங்கி வரும் சத்தமும் நிமலனுக்கு கேட்டது. அதில் அவசரமாக தமையாவை அங்கிருந்து அழைத்து செல்ல நிமலன் முயல அவள் மறைத்து வைத்திருந்த அலைபேசி கீழே விழுந்தது. அதை கண்டவனுக்கு தன் அலைபேசியை காணோம் என்று வெளியில் இருந்தவன் சொல்லிக் கொண்டிருந்தது நினைவுக்கு வர, அதை எடுத்தே தன்னிடம் பேசி இருந்தவள் பின் அதை சமயோஜிதமாக யோசித்தும் அணைத்து வைத்திருப்பது புரிந்தது. அதில் அவளை மெச்சுதலாக தட்டி கொடுத்தவன் ஒரே நிலையில் வெகு நேரம் அமர்ந்திருந்ததால் சரியாக எழுந்து நிற்க முடியாமல் தடுமாறியவளை தன் கைகளில் தூக்கி கொண்டான் நிமலன். அதற்குள் காலடி சப்தங்கள் இவர்களை சமீபத்து இருக்க, பையா இவனும் அடிபட்டு இருக்கான் என்று அந்த மலை மாடை கண்டு ஒருவன் கூறுவதும், எல்லாம் அந்த அவன் வேலையாதான் இருக்கும் என மற்றொருவன் கத்துவதும் தெளிவாக இருவருக்கும் கேட்டது. வெகு அருகில் கேட்ட அவர்களின் குரலில் தமையா பயந்து நிமலனின் மார்பிலேயே முகத்தை புதைத்து கொள்ள, தன் கைகளில் இருந்தவளின் பதட்டத்தை உணர்ந்தவன் அவளை தன்னோடு சேர்த்து பிடித்து கொண்டவாறே முகம் இறுக திரும்ப அங்கு வந்து நின்றவனைக் கண்டு திகைத்தான் நிமலன்.